அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் 25. இது தாவீதின் புகழ்பாக்களில் ஒன்றாகும். இதில் தாவீது இறைவனிடம் தம்மை வழிகாட்டி பாதுகாக்கும்படி வேண்டுகின்றார். தம்முடைய வாழ்வில் இறைவனின் வழிகாட்டுதலை தேடி அவரது வழியில் நடத்தப்பட வேண்டும் என்ற தம் பெரும் ஆவலை தாழ்மையுடன் இத்திருப்பாடலில் அவர் வெளிப்படுத்துகின்றார். இத்திருப்பாடலை நாம் ஆழமாக கவனிக்கும் பொழுது இறைவனின் வழியில் நாம் நடக்க தாழ்மையான மனதுடன் அவரிடம் இறைஞ்ச வேண்டும் என்ற அழைப்பை முன்வைக்கின்றது. இன்றைய திருப்பாடலின் முதல் பகுதி இறைவனின் வழிகாட்டல் நம் வாழ்வின் தேவை என்னும் கருத்தை முன்வைக்கின்றது. ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறிய செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியை என்னில் நடத்தி எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். இதன் மூலம் தாவீது இறைவனை தம் நம்பிக்கையாக கொண்டு அவரது வழியில் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் எடுக்கும் முடிவுகளால் நாம் எப்படிப்பட்ட வழியில் நடக்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னது போல, நானே வழியும் உண்மையும் மற்றும் வாழ்வுமாய் இருக்கின்றேன். இறைவனின் விழுமியங்களில் நாம் நடப்பதற்கு அவர் நம்மை அழைக்கின்றார் என்பதை இந்த வார்த்தைகளால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடலில் இரண்டாவது பகுதி நன்மையும் நீதியும் நிறைந்த ஆண்டவர் எனும் கருத்தை வைக்கின்றது. ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளை நல்வழி கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். இங்கே நாம் இறைவன் தம்முடைய நன்மைத்தனத்தாலும் நேர்மையினாலும் பாவிகளுக்கு வழிகாட்டுகின்றார். நாம் நம் வாழ்க்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தவறுகள் பல செய்கின்றோம். ஆனால் நாம் மீண்டும் இறைவனிடம் வரும்பொழுது அவர் இருக்கரம் விரித்தவராய் நம்மை திருத்தவும் வழி நடத்தவும் தயாராக இருக்கிறார் என்பதை இந்த இரண்டாம் பகுதி எடுத்துரைக்கின்றது. இறைவனின் பேரன்பும் உண்மை நிறைந்த பாதையும் என்னும் கருத்தை இந்த மூன்றாம் பகுதி வைக்கின்றது. ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறைகளையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளவனாய் விளங்கும். இவ்வார்த்தைகளில் ஆண்டவரின் இரக்கத்தையும் நீதியையும் முழுமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. இறைவனின் வழியில் நடப்பதில் உள்ள ஆனந்தத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது. நாம் இறைவனுக்கு அஞ்சி அவரது கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது அவரது உண்மையான அன்பை பெறுவோம் என்று இவ்வார்த்தை கூறுகின்றது. இறைவனின் வழியில் நடந்தால் நமக்கு கிடைக்கும் ஆசீர் அனைத்திற்கும் மேலாக இருக்கும் என்றும் மற்றும் நமது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றும் என்றும் கூறுகின்றது.
இத்திருப்பாடலின் நான்காவதாக இறைவனின் ஆழமான அன்புறவு என்னும் கருத்தை எடுத்துரைக்கின்றது. ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரியதாகும். அவர் அவர்களது தம் உடன்படிக்கையை வெளிப்படுத்துகின்றார். இங்கே நாம் இறைவனுடன் உள்ள ஆழமான அன்புறவை உணரலாம். அவருடன் இருக்கும் நம் உறவு ஆழம் அவருடைய உடன்படிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தப்படுகின்றது. இவ்வுலகில் எந்த உறவும் அளிக்க முடியாத அன்பையும் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் அவருடைய நட்பினால் நாம் பெறுகின்றோம். இன்றைய திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? இன்றைய திருப்பாடல் நமக்கு நேர்மை, தாழ்மை, பக்தியுறவு ஆகியவற்றை எடுத்துச் சொல்லும் அழைப்பாக இருக்கின்றது மற்றும் இறைவனின் ஆழமான அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இறைவன் நமக்கு வழிகாட்டும் போது அவரின் அருளும் நீதியும் நம்மை தொடரும். நாம் இறைவனிடம் சென்று அவர் நமக்கு காட்டும் வழியில் நடக்கும் பொழுது அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை நம்மில் உணர முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை முழுமையாக அறிந்து நடைபோட எனக்கு மன தைரியத்தை தர நான் தாழ்மையுடன் உம்மிடம் வேண்டுகின்றேன். என் வழிகளை உமது விழுமியங்கள் மூலம் ஆழமாகவும் நடத்திட நீதியின் பாதையில் என்னை நடத்துவீராக. எனக்கு அமைதியை வழங்கி உமது அடியாராக வாழ எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, உன் மீது என் முழு நம்பிக்கையை வைக்கின்றேன். ஆமேன்.